அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இரண்டு கிழக்கு திசைகளுக்கும் இரண்டு மேற்கு திசைகளுக்கும் இறைவனாகிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து, நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும், மாவட்ட மக்கள் மனதில் இடம்பெற்ற மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் முகமது ஹாரிஸ் அவர்களே, கண்ணியமிகு பெரியபள்ளி முத்தவல்லியும் நகர தலைவரும் தானாச்சி ஜஹபர் அலி அவர்களே, வசந்தமிகு ஐயூப்பாய் அவர்களே, 4வது வார்டு கவுன்சிலர் அலி அவர்களே, சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற ஹனீஃபா அவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்து. அல்லாஹுவின் திருப்பெயரால் லால்பேட்டை தமுமுகவின் சகர் விருந்து அழைப்பிதழ். ரமலான் பிறை 22 நாள் 23/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் தமுமுக மமக அலுவலகம் முன்பு. இவ்விருந்து நிகழ்வில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சிகள், முத்தவல்லி ஜமாத்தார்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், லால்பேட்டை பெருநகரம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், லால்பேட்டை பெருநகரம். இரத்த தானம் செய்வோம், மனித உயிர் காப்போம். அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஆம்புலன்ஸ் சேவை சிறப்பாக செயலாற்றப்படும். அல்ஹம்துலில்லாஹ். சகருடைய விருந்து உபசரிப்பில் லால்பேட்டையினுடைய கழக தொண்டர்களும் ஜமாத்தார்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகமும் மனிதநேய மக்கள் கட்சியும். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் மீது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK.